ஒரு ஒரு கட்ட தள்ளி நிறுத்து. அங்க ஆ நீ நிறுத்து, பாட்டில் வச்சுக்கலாம், அதை வச்சுக்கலாம், நீ நிறுத்து. ஆ
பாருங்க, இந்த பானா புனைக்கிறது ஃபைனல் மேட்ச்சு. ஏற்கனவே மூணு டைம் மேட்ச் நடந்தது.
காய் விசிலுங்கடா காய்.
மூணு ரெண்டு ஆறு பேர். அந்த ஆறு பேர்த்தில்
தம்பி, இதான் ஃபைனல்.
தம்பி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபைனலு.
இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு தான் ப்ரைஸ்.
ஃபர்ஸ்ட் மூணு கிடையாது. அந்த மூணுல இருந்து இப்ப வின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ஃபைனல் ரவுண்ட், சரியா?
இதுதான் ஃபைனலு.
இதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் வரவங்களுக்கு தான் பிரைஸ்.
இதான் ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும்தான். ஓகே ரெடியா?
ரைட் தம்பி, காரணம் இல்ல, காரம் கொண்டு போ.
ரெடியா?
விசில நான் அங்க வச்சிருக்கிறேன், அவன் கையில் ஊதிட்டு இருக்கிறான். ஏ கை கட்டுறா, கை கட்டுறா, முன்னால கட்டுறா, பின்னால கட்டுறா. ஏய் நவந்துங்க, பின்னால கட்டுறா, வழி விடுங்க. ரஞ்சித்து அப்படியே பின்னால வந்து கை கட்டுறான்.
ஓடியா ஓடியா.
One two.
Okay, Kannan first, Rithi second.
ஆ ஓ சசி எடுத்துட்டு வந்துரு, பாட்டிலாவது வேணும் நம்மளுக்கு.
தம்பி பாட்டில் அப்படியே கொடு.
அந்த பாட்டில் எடுத்து வந்துரு.
அவ்வளோதாங்க, இது ஃபைனல் முடிஞ்சது.
பாட்டில பத்திரம் பண்ணுங்க. அடுத்து பாட்டில் ஃபீலிங் இருக்குது, எழுதிக்கா. மத்த மூணையும் அடிச்சுட்டு.